Hi friends, welcome to Thennelli samayal. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க, உடல் வலிமையை மேம்படுத்த, எலும்புகளை இரும்பாக்க வாரத்தில் ரெண்டு மூணு நாள் இது போல் செஞ்சு சாப்பிடுங்க. நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அரை கப் அளவுக்கு பச்சை பயிர் எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். லைட்டாக கலர் மாதிரி நல்ல ஒரு ஸ்மெல் வரும், அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து செய்யும்போது சீக்கிரமாக அரைப்பட்டுரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால தான் வறுத்துருக்கோம். இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா இதை மாற்றி வேறு ஒரு பாத்திரத்துக்கு ஆற வச்சுக்கலாம். அதே கடாயில் அரை கப் அளவுக்கு கம்பு எடுத்து இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் தனித்தனியாக வச்சு பொறுமையாக வறுத்து எடுத்துக்கணும். இதுவும் லைட்டாக கலர் மாதிரி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா எடுத்து மாற்றி ஆற வச்சிடலாம். அதே கடாயில் அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை, வேர்க்கடலை இல்லைன்னா பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம். எப்போதுமே வேர்க்கடலை வறுக்கும்போது மீடியம் ஃப்ளேம் இல்லைன்னா லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வறுத்தெடுத்தால் உள்ள வரைக்கும் நல்லா வறுபட்டு நல்லா கிரிப்ஸியாக கிடக்கும். அப்போ தான் அதை வச்சு செய்கிற சட்னி எந்த டிஷ்ஷுனாலுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கலர் மாதிரி நல்லா வெடித்து வரணும். அது வரைக்கும் வறுபட்டதுக்கப்புறமா மாற்றி ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா பச்சை பயிறு கம்பு ரெண்டும் மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதோட வாசனைக்காக மூணு ஏலக்காய் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சிக்கணும். அரைச்சதுக்கு அப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலையை நான் தொலிலாம் ரிமூவ் பண்ணல, தொலியோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு இனிப்புக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம், கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி பாகு பதெல்லாம் தேவையில்ல, ஜஸ்ட்டு கரைஞ்சி வந்தால் போதும். இந்த அளவுக்கு கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா ஒரு அரிப்பை வச்சு நல்லா அரித்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இதில் தூசி மண்ணுலாம் இருக்கும், அதனால நான் ஸ்ட்ரைனர் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு பதிலாக நாட்டு சக்கரை கருப்பட்டி கூட யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த மாவில் கொஞ்சம் டேஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க, எல்லா மாவுலேயும் படுற மாதிரி. கலந்து விட்டதுக்கப்புறமா இதோட கொஞ்சம் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் அளவு நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா காய்ச்சிட்டு இதோட சேர்த்துக்கணும். நல்லெண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம். நல்ல சூடான நல்லெண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா இதை அப்படியே நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
நல்லெண்ணெய் சேர்க்கும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸ்கூல் போயிட்டு வர பசங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுங்க, நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸ்கூல் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கூட இதை கொடுத்து விடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். லைட்டாக கலந்து விட்டதுக்கப்புறமா இதோட நம்ம ஏற்கனவே வடிகட்டி வச்சுருக்க சர்க்கரை பாகை இதோட சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் பச்சை பயிறு கம்பு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம், கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா இனிப்பு கரெக்டாக இருக்கும். நல்லா இது போல் நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். மூடி வச்சு மூடி வச்சிடலாம். மிச்சம் இருக்க பாகையும் இதோடு ஊற்றி எல்லா பாகையுமே ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொல கொலப்பாக இருந்த மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரம் கழித்து நல்லா கட்டியாயிரும். நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால எத்தனை நாள் வச்சாலும் கடைசி வரைக்குமே நல்லா சாஃப்டாகவே இருக்கும், ஹார்டாகாது. நல்லெண்ணெய்க்கு பதிலாக நெய் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு கொல கொழப்பாக இருக்குது. இதை அப்படியே மூடி போட்டு மூடி ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுடலாம். ஒரு அரை மணி நேரம் கழித்து இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கும். எண்ணெய் பாகு எல்லாமே நல்லா உறிஞ்சி இது போல் வந்திருக்கும். இப்போ லைட்டாக கலந்து விட்டுட்டு நம்ம லட்டு மாதிரி நமக்கு விருப்பமான ஷேப்பில் நம்ம பிடிச்சு எடுத்துக்கலாம்.
நம்ம சேர்த்துருக்க மூணு பொருளுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதில் இரும்பு சத்து, நார்ச்சத்து, புரதச்சத்து, விட்டமின் சி, இ அதிகமாக இருக்கிறதுனால வாரத்தில் ரெண்டு மூணு நாள் எடுத்துக்கோங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து அனிமியா வராமல் பாதுகாக்கும்.
உடலுக்கு நல்ல வலிமையை கொடுக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எடுத்த அளவுக்கு பத்து பன்னெண்டு லட்டு போல் மீடியம் சைஸில் கிடச்சது. பத்து நாள் வரைக்கும் வெளியே வச்சாலும் கெட்டு போகாது, ஹார்டாகவும் ஆகாது, அவ்வளோ சாஃப்டாக ஆரோக்கியமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.